இந்த வீடியோவில் percentage கணக்குலேருந்து ஒரு கேள்வி எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த கேள்வி வந்து ப்ரீவியஸ் இயர் tnusrb கேட்டிருக்காங்க. கேள்வி என்னென்னா, 600இன் எக்ஸ் சதவீதம் என்பது 450 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 600ஓட எக்ஸ் சதவீதம், அதாவது 600 தான் வந்து முழு எண். முழு எண்ணா 100%. அந்த எக்ஸ் சதவீதம்ன்றது வந்து தெரியாது, அதனால் எக்ஸ் சதவீதம்னு வச்சுக்கோங்க. இப்போது அந்த 450 தான் கேட்குறாங்க. 450, அதாவது நீங்கள் எழுதும்போது என்ன பண்ணணும்னா, தொகை எழுதுறீங்களா, அந்த தொகையெல்லாம் ஒரு பக்கமும் percentage எழுதுறீங்களா அதையும் ஒரு பக்கமும் எழுதிங்க, சரிங்களா? ரெண்டும் ஒரு ஒரு பக்கம் எழுதிக்கணும். இந்த மாதிரி எழுதிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஒரே ஸ்டெப்பு தான், இந்த ஒரு ஸ்டெப் மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா போதும். மிச்சம்லாம் பேசிக்காக வகுத்தல் கழித்தல் கூட்டல்லாம் பண்ணுறீங்க, அது பண்ணிங்கன்னா வந்துடும் ஆன்சர். இந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டீங்கன்னாவே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா 600 இன்ட்டு எக்ஸு ஈக்குவல் டு 100 இன்ட்டு 450ன்னு வரும். இப்போ நம்மளுக்கு தேவை எக்ஸு, எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுங்க. மிச்சம் 100 இன்ட்டு 450. இந்த பக்கம் இருக்கிற 600 வந்து பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல்ல வந்துடும். இந்த மாதிரி வந்து நிற்கும். இந்த ரெண்டு ஜீரோவும் ரெண்டு ஜீரோவும் கேன்சல் பண்ணிவிடுங்க. ஆறாவது வாய்ப்பாடில் 7 முறை 42, மிச்சம் 3 இருக்கும். இங்கே ஆல்ரெடி ஒரு 0 இருக்குது, 30 இருக்கும். 5 முறை வந்து 30 போகும். இப்போது எக்ஸோட மதிப்பு வந்து 75. நம்மளுக்கு வந்து இந்த எக்ஸோட மதிப்பு தான் கேட்குறாங்க, அது 75. நார்மலாக நம்ம ஃபார்முலா போட்டு போடுறதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாகவும் முடியும். இதே போல் புக்கில் இருக்கிற எல்லா சதவீத கணக்கையும் நம்ம ஒரே வீடியோவாக தொகுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை ரிலேட்டட் வீடியோவில் கனெக்ட் பண்ணுறேன், பார்க்காதவங்க அதை வச்சு பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.